அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்துல 12 ராசிகள்ல 11வது ராசியா வரக்கூடியது கும்பம் ராசி. சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும் கிரகநிலை மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் உண்டாகும், அது முன்னேற்றமா இல்லையா, அது பற்றின முழு விளக்கங்களையும் உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நம்மளோட சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஜோதிடத்துல 12 ராசிகள் நவகிரகங்களால் ஆட்சி செய்யப்படுது. இந்த நிலையில ராசிகளின் தன்மைக்கு ஏற்ப குணநலங்கள் அப்படிங்கிறது மாறுபடும். அந்த வகையில எந்த விதமான சவால்கள் வந்தாலும் மன உறுதியோடு அந்த சவால்களை எல்லாம் சாதித்து காட்டக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். 12 ராசிகளையுமே நீர், நெருப்பு, நிலம், காற்று அப்படின்னு 4 வகையா பிரிச்சிருக்காங்க. மேலும் சரராசி, ஸ்திரராசி, உபயராசி அப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த வகையில வாழ்க்கையின் இலக்கை அடைய எதையும் செய்யும் இந்த கும்பம் ராசி அன்பர்களுக்கு சவால்களை கண்டு அஞ்சாதவங்களா கருதக்கூடியவங்க நீங்க. உங்களோட கனவுகளை எந்த வகையிலாவது எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நனவாக்கணும் அப்படின்னு உறுதுணையா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதத்தின் பலன்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கும்பம் ராசி அப்படின்னு சொன்னாவே ஒரு குடத்தை ராசி சின்னமாக கொண்டதா இருக்கும். குடத்தை திறந்து பார்த்தா தான் அது உள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறதே மற்றவங்களுக்கு தெரியும். அந்த வகையில கும்பம் ராசிக்கு அதிபதியா இருக்கிற ஒரு சனிதேவர். கும்பம் ராசிக்காரங்க உங்களோட தைரியத்திற்கு பேர் போனவங்க அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரர்களுக்கு மன தைரியம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். இந்த ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை சாதிக்கணும் அப்படின்னு மட்டும் நினைச்சிட்டாங்கன்னா யாரு தடுத்தாலுமே யாரு சொன்னாலுமே அவங்கள நிறுத்த முடியாது. அவங்க அவங்களோட இலக்கை அடைந்த பின்னர் தான் அவங்களோட மன நிம்மதி அப்படிங்கிறதே அவங்க அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. லட்சியத்தை நிறைவேற்ற கடினமா உழைக்கவும் அஞ்சாதவங்களா இருப்பாங்க. தடைகள் இவர்கள் மன உறுதியை குலைக்கவே முடியாதுங்க. யார் என்ன பண்ணாலுமே அவங்க முன் வச்ச கால பின் வைக்கவே மாட்டாங்க. யாரு சொன்னாலுமே அதை கேட்க மாட்டாங்க. அவங்களோட செயல்கள், எண்ணம் எல்லாம் நிறைவேறிட பிறகுதான் அவங்களுக்கு மன திருப்தியை அடைவாங்க. தாராள மனப்பான்மையும் இவங்க கிட்ட இருக்கும். கும்ப ராசிக்காரருக்கு நண்பர்கள் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் இருப்பாங்க. இவங்களுக்கு சமுதாயத்துல ஒரு தனி முத்திரையே இருக்கும். என்னன்னா கும்பம் ராசி அப்படிங்கிறதுனால இவங்களோட குணங்கள் நிறைய நன்மை பயக்கும் வண்ணமா இருந்திருக்கும். இதனாலேயே இவங்களை சுத்தி இருக்கும் அனைவருக்குமே இவங்க ஒரு பிடிச்ச ஒரு நண்பரா இருப்பாங்க.
2024ஆம் ஆண்டின் இறுதி மாதமான இந்த டிசம்பர் மாதம் பல்வேறு வழிகளில் நன்மையை தரும் மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ஆண்டோட இறுதி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக நாம பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியில சனி பகவானும், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவானும், சுகஸ்தானத்தில் குருவும், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாயும், அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதனும் இருக்காங்க. சந்திரனும் இருக்காரு. லாபஸ்தானத்தில் சுக்கிரனும். இந்த மாதிரியான கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதன் மூலம் என்ன மாதிரியான மாற்றங்கள் இந்த கிரகத்துக்குள்ள வரும், அதனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் தொடர்ந்து நாம பார்க்க போறோம். 3/12/2024 அன்னைக்கு சுக்கிரன் லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். 15ஆம் தேதி சூரியன் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாற்றம் அடைகிறார். 30ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து உங்களோட ராசிக்கு மாற்றம் அடைகிறார். இந்த மாதிரியான கிரக நிலைகளும் இருக்கு. இந்த கிரக நிலை மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஏற்படும் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, நம்பியவங்களை உயர்ந்த நிலையில வைத்து பார்க்க துடிக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எந்த காரியத்தையுமே நீங்க துணிந்து செய்யக்கூடிய புது தெம்பும் தைரியமும் ஆற்றலும் அதிகரிக்கும். உங்களோட இளைய சகோதரி உடல்நிலையில மட்டும் நீங்க கொஞ்சம் கவனத்தை செலுத்துறது நல்லது. ஏன்னா ஒரு சில உடற்கோளாறுகள் வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உடல்நிலையில கவனத்தை செலுத்துங்க. தாயார் தாய் வழி உறவில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இது வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் ஒரு முடிவிற்கு வந்துடும். வீடு வாகன யோகம் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளா வசூலாகாம இருந்த கடன் திரும்ப வசூலாகும். நீங்க கேட்க போறப்பெல்லாம் தோ இப்ப தரேன் அப்ப தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருந்தவங்களும் இப்போ நீங்க கேட்டீங்கன்னா கட்டாயம் அந்த கடன் வசூலாகும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால பழைய கடன் பாக்கிகள் வசூலாகும் வாய்ப்பை உண்டாக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படும். இதுவரைக்கும் உங்களோட பேச்சு மதிச்சு நடக்காதவங்களும் உங்களோட பேச்சை கேட்டு நடப்பாங்க. முக்கியஸ்தர்களின் பழக்கம் உங்களுக்கு உண்டாகும். இதன் மூலம் உங்களுக்கு சாதகமான வேலைகளை நீங்க செய்து கொள்ள முடியும். தேவைப்பட்ட இடத்திற்கு பணியிட மாற்றமும் உண்டாகலாம். சிலருக்கு மாற்று வேலை சிறந்த வேலையா கிடைப்பதற்கான வாய்ப்பும் அமையும். தொழில் செய்பவங்க முதலீடுகள் செய்யும் பொழுது உங்களோட மனைவிக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. அவங்களோட ஆலோசனையும் கேட்டு நடக்கிறது நல்லது. இந்த முறை உங்களோட மனைவியோட சொல் உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்களோட பேச்சுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கறது நல்லது. நீங்க தூங்கும் பொழுது தேவையற்ற வீண் குழப்பத்தை மனசுலயே வச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்கிறத கொஞ்சம் நிறுத்துங்க. ஏன்னா சில குழப்பங்கள் தானா உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால மனக்கவலை அடையக்கூடியங்கிறதுனால இந்த மாதிரி தேவையற்ற யோசனைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க.
உங்களோட குடும்பத்துல பிள்ளைகளின் படிப்பு அப்படின்னு பார்த்தா நல்லா இருக்கும். இதுவரைக்கும் இறந்ததை விடவே நல்லா உங்களோட பிள்ளைகள் படிப்பாங்க. உங்களோட பிள்ளைங்க படிப்புல சாதனை புரிய வேண்டிய காலம் இது. இதை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அவங்களோட கல்வி நிலை நல்லா உயர்வதற்கு அவங்கள நல்லா முன்னேற்ற முடியும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உடல்நிலையில கவனத்தை செலுத்துங்க. குழந்தைகள் நோய்வாய்ப்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமா இருக்கணும். உணவு விஷயத்திலையுமே கொஞ்சம் நீங்க கட்டுப்பாட்டை மேற்கொள்ளுங்க. கலைத்துறையில இருக்கிற உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும் காலமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஒப்பந்தம் இல்லாம வேலை இல்லாம நிறைய பேர் மன வருத்தத்துக்கு ஆளா இருப்பீங்க. புதிய ஒப்பந்தத்துல கையெழுத்திடுவீங்க. தொடர் வாய்ப்புகள் வந்த வண்ணமே இருக்கும். தொடர் பணிகளால் கொஞ்சம் களைப்படைகிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் நீங்க இவ்வளவு நாள் வேலை இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டு இருந்ததை விடவே இப்ப வேலை அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை உண்டாகும். பழைய கடன்களை அடைப்பதற்காக இந்த மாதம் உங்களுக்கு சிறந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. பட்ட கடன்களை அடைக்கும் வழி உண்டாகும். நீங்க வந்துட்டு இந்த காலகட்டத்துல பொன்பொருள் சேர்க்கை இருக்கிறதுனால நீங்க ஆசைப்பட்ட ஆபரணத்தை வாங்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். உங்களோட இல்லத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களோட பிள்ளைகளின் தேவையை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்புமே அமையும். உங்களது சொல்படி உங்களது பிள்ளைகள் இந்த மாதம் கேட்பாங்க. அவங்களோட ஆசையை நிறைவேற்ற நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வருங்க. வாழ்க்கையில சில முக்கிய முடிவுகளை இந்த மாதம் எடுக்கிற மாதிரி இருக்கும். தீர்க்க நல்லா யோசிச்சு சிந்திச்சு முடிவு எடுத்துக்கோங்க. அரசியல்வாதிகளுக்கு உற்சாகமான காலம் இந்த மாதம். கட்சி பணியில கூட கொஞ்சம் கடுமையா உழைக்கிற மாதிரி இருக்கும். அந்த உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நேரத்தை வீணாக்காம நீங்க இந்த காலகட்டத்தை உபயோகப்படுத்திக்கிறது உங்களோட புத்திசாலித்தனம் அப்படின்னே சொல்லலாம். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் உருவாகும். ஒரு சிறப்பான மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு கணவன் மனைவியின் உறவில் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிறது அப்படிங்கிறது குடும்ப சூழ்நிலையை மகிழ்ச்சி தரும் வகையில வச்சிருக்கும். மாணவர்கள் நண்பர்களிடத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையா நடந்துக்கும் நேரம் இதுங்க. அவங்க கிட்ட பேசும் பொழுதும் சரி, யாரை பத்தியாவது புறம் சொல்றதா இருந்தாலும் சரி, கவனமான வார்த்தைகளை உபயோகம் செய்யுங்க. யாரை பத்தியும் யார்கிட்டயும் புறம் கூறுறதை கட்டாயம் இந்த கும்பம் ராசிக்காரங்க இந்த மாதம் தவிர்க்கணும். இதன் மூலியமே தேவையற்ற வீண் வாக்குவாதம் வரக்கூடுங்கிறதுனாலதான். அவிட்டம் 3, 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் உங்களோட குடும்பத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். தூரத்திலிருந்து வரும் செய்தி மனதிற்கு சந்தோஷத்தை அளிக்கும் வகையில் அமையும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களோட பிள்ளைகளிடம் கொஞ்சம் கவனமா எதையும் எடுத்து சொல்றது நல்லது. பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை தீரும். பெண்களுக்கு உங்களோட காரியத்தில் இருந்த எதிர்ப்புகள் விலகும்.
பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பணம் வரத்து திருப்தி தரும் வகையில் அமையும். மனக்குழப்பங்கள் அனைத்தும் நீங்கும். மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கணும் அப்படிங்கிற பாடம் படிக்கணும், அதுல இருந்து கவலைகள் குறையும். உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும் காரிய தடைகள் விலக பரிகாரமா என்ன பண்ணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு இந்த மாதம் வியாபாரத்துல புதிய யுக்தியை நீங்க கையால ஒரு சிறந்த வாய்ப்பு வருங்க. அந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. இது வரைக்கும் தொழிலை எப்படிலாம் மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு கனவு கண்டுட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே பலிக்கும் வண்ணம் இந்த மாதம் அமையும். உங்களோட தொழிலை விரிவுபடுத்த நீங்க மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சிகளுமே உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகளும் கஷ்டங்களும் விலகி நீங்க செல்வ நிலை பெருக பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமை தோறும் உங்களோட வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு சென்று சந்தனம் குங்குமம் சாமிக்கு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. மேலும் அர்ச்சனை அதில் செய்வதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலகி செல்வ நிலை வளரும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும். தொடர்ந்து பார்த்தமைக்கே நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.